இந்த தேர்தல் தேதியை தீர்மானிப்பது யார்? தேர்தல் ஆணையம் ஒரு நேர்மையான முறையில் தீர்மானிக்க வேண்டும். ஏழு கட்டமா நடத்த முடியும், நடத்ததான் முடியும். எட்டு கட்டமா ஒன்பது கட்டமா கூட தமிழ் நாட்டில் தேர்தல் மறுக்கல. ஆனால் தேதிகள் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது என்று சொன்னால் பிரதமருடைய பிரச்சார வசதிக்கேற்ப தீர்மானிக்கப்படுகிறது. தேர்தல் ஆணையம் தனது சுதந்திரமான செயல்பாட்டை இழந்து விட்டது. உத்தரவுக்கு காத்திருந்து உத்தரவை நிறைவேற்றுகிற அமைப்பாக மாறிவிட்டது. அதே போல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது தமிழ்நாட்டில். ஜூன் மாதம் நாலாம் தேதி தான் வாக்குகள் எண்ணப்படும். அது வரையில் இந்த பெட்டியை பாதுகாக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் நீங்க அவங்க சொல்லிடுவாங்க, பெட்டி இந்த இடத்துல வச்சிருக்கிறோம், உங்க ஆளை நீங்க போட்டு காவல் போட்டுங்க அப்படின்னா அந்த செலவை யார் ஏற்பது? தேர்தல் ஆணையம் ஏற்க வேண்டும் இந்த செலவை. தேர்தல் ஆணையம் செலவுன்னா போலீஸை போடுறதில்ல, போலீஸையும் போடணும். அந்த தொகுதியில போட்டியிட கட்சியினுடைய முகவர்கள் அங்கே பாதுகாப்பு பணியில் ஷிப்ட் முறையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும். அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரத்துக்கு ஒருவர் சொன்னால் கூட ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு மூன்று பேர் தேவை. அப்ப இத்தனை இடப்பட்ட நாட்களுக்கும் பாதுகாப்பு போடணும். அதற்குள்ள செலவை தேர்தல் ஆணையமே ஏற்க வேண்டும்.
எனக்கு பாண்ட் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நேற்று அண்ணாமலை சொல்ற
BJP யின் பத்திரத்தை
எது
நேற்று அண்ணாமலை ஒரு பாயிண்ட் சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு மாநிலத்தை ஆளுநர் திமுக ஆயிரத்தி ஐநூறு கோடி எனக்கு பாண்ட் எப்படி வந்து இது முறையா விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை வைக்கும் போது இந்த தேர்தல் எலெக்ஷன் எந்த அளவுக்கு தாக்கம்.
அதாவது அண்ணாமலை மல்லாக்கப்படுத்த போட்டு காரி துப்புகிறார். அரசியல் கட்சிகளுக்கு நிறுவனங்கள், தனியார்கள் நன்கொடை கொடுப்பதற்கு ஏற்கனவே விதிமுறைகள் இருக்கிறது. குறிப்பாக ஒரு நிறுவனம் ஒரு அரசியல் கட்சிக்கு நன்கொடை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய வருமானம் மூன்றாண்டில் கிடைக்கக்கூடிய வருமானத்தில் ஏழு சதம் மட்டும்தான் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுக்க வேண்டும். இதை ரத்து செய்தது யார்? மோடி சர்க்கார். மோடியா இங்க இருக்கிற மு க ஸ்டாலினா? அதே மாதிரி ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், கோடிகளில் பத்திரங்களை வாங்கலாம். அந்த சட்டத்தை கொண்டு வந்தது யார்? மோடியா இந்த மு க ஸ்டாலினா? அதே மாதிரி யார் கொடுக்கிறா, எந்த கட்சி கொடுக்கப்படுது, யாரா கொடு என்பது தெரியும். ரகசியமாக கொடுப்பதற்கான ஏற்பாட்டை செய்தது யார்? மோடி தான் ஏற்பாடு செய்தார். இவைகளையெல்லாம் விசாரித்த உச்சநீதிமன்றம் ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்குள் ஸ்டேட் பேங்க் தனது விவரங்கள் அனைத்தையும் தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க வேண்டும், பதிமூன்றாம் தேதிக்குள்ளாக தேர்தல் ஆணையம் அனைத்தையும் website டை வெளியிட வேண்டும் என்று பிப்ரவரி மாதம் பதினைஞ்சாம் தேதி உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டது. உத்தரவு போட்ட பிறகு நீண்ட நாள் காத்திருந்து ஆறாம் தேதிக்கு முன்னால நாலாம் தேதியா அல்லது மூணாம் தேதியா ஸ்டேட் பேங்கு எங்களுக்கு கால அவகாசம் போதவில்லை, ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை அவகாசம் வேண்டும் என கேட்க வைத்தது யார்?
ஸ்டேட் பேங்க் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? மு க ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்குது அல்லது மோடி கட்டுப்பாட்டில் இருக்குதா? கேட்க வைத்து பிறகு நீ உச்ச நீதிமன்றம் அனுமதிக்க முடியாது, பனிரெண்டாம் தேதிக்குள்ளே கொடுத்தாக வேண்டும் என்று உத்தரவு போட்டவர் அது எப்படி உடனே எப்படி கொடுக்க முடிஞ்சது? ஜூன் மாதம் இப்ப முப்பதாம் தேதி வரைக்கும் அவகாசம் கட்ட ஸ்டேட் பேங்க் உத்தரவு போட்ட அடுத்த நாள் எவ்வாறு சமர்ப்பிக்க முடிந்தது? ஆக இந்த நாசமான வேலைக்கு வித்திட்டவர்கள், விதை விதைத்தவர்கள், இதை உருவாக்கியவர்கள் மோடி தலைமையிலான அரசாங்கம். மோடி தலைமை அரசாங்கம் மட்டுமல்ல, இதன் மூலமாக அதிக லாபம் பெற்றதும் அந்த கட்சி தான். அறுபது சதம் பத்திரங்களை மோடியினுடைய கட்சி தான் பெற்றிருக்கிறது. ஆக முதல் குற்றவாளி. மற்ற கட்சின்னா இப்படி ஒரு திட்டம் இருக்குது, வாங்கினாங்க. இப்படி ஒரு திட்டத்தை, ஒரு தவறான திட்டத்தை சட்ட ரீதியாக கொண்டு வந்தது யாரு? சட்ட ரீதியாக கொண்டு வந்தது மோடி சர்க்கார். மோடி சர்க்கார் தான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். மற்றவர்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எங்க கட்சி வாங்கல, அது வேற விஷயம். எங்க கட்சி அந்த பட்டியலே கிடையாது. நாங்க வாங்கவில்லை என்பதற்காக பேசவில்லை. இப்படி ஒரு மோசமான திட்டத்தை இது எதுக்காக கொண்டு வரப்பட்டது? ஏழைகளுக்கு வரி மேல் வரி போடுகிறார்கள். தொடப்பங்கட்டையிலிருந்து அலுமினிய பாத்திரத்திலிருந்து இப்ப அளிக்கிற ரப்பரு, பென்சிலு, நோட்புக்கு எல்லாத்துக்கும் வரி உண்டு. ஆனா கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஐந்து சதவீதம் வரி குறைக்கப்பட்டது. அந்த சலுகையின் மூலமாக, அந்த சலுகைக்கு கைமாறாக பெற்றதுதான் தேர்தல் பத்திர திட்டம். அதே மாதிரி தேச உடைமையாக்கப்பட்ட வங்கிகள்ல பல ஆயிரம் கோடி கார்பரேட் நிறுவனங்கள் கடன் பெற்றன, திருப்பி செலுத்தவில்லை, வட்டியும் கொடுக்கல, அசலையும் கொடுக்கல, வராக்கடன் என பட்டியலிட்டு அவையெல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டது. இப்படி அவர்களுக்கு சலுகை செய்து அந்த சலுகைகளின் மூலமாக இந்த பத்திரங்களை பாஜக பெற்றது. ஆக அந்த கட்சி தான் அதிகமா பெற்றிருக்கிறது. கொண்டு வந்ததும் அவங்க தான், பலன் பெற்றதும் அவங்க தான், அவங்க தான் பதில் சொல்லணும்.
தொடர்ந்து போதைப்பொருள் வந்து பயணத்தை அதிமுக பாஜக வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தை பகிரங்கமாக கொண்டு போடுறாங்க. இதனால india கூட்டணி எதுவும் பாதிக்கும்?
ஒரு கூட்டணியும் பாதிக்காது. பிரச்சாரம் பண்றவங்க போய் இங்க பண்ண வேண்டியதில்லை. குஜராத்ல போய் பண்ணாங்கன்னா போதைப் பொருள் india பூரா போகாது. போதைப் பொருள் எங்கிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது? குஜராத்திலிருந்து, அதானியினுடைய துறைமுகத்திலிருந்து தான் india பூரா இறக்குமதி செய்யப்படுகிறது. யாரோ ஒருத்தன் மாட்டிக்கிட்டான், அந்த ஆளு கொஞ்ச நாள் திமுக இருந்தாருங்கிறதுக்காக திமுக மேல பழிபோட முடியாது. இவர் மீது அந்த ஜாபர் சேட் அவரு பேரு சாதிக்கு, அவரை வந்து எப்ப பிடிச்சாங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணுல பிடிச்சாங்க. இருபத்தி ஆறு கோடிக்கு போதைப் பொருட்களை வழக்கு போட்டாங்க, கைது பண்ணாங்க. அப்ப யார் ஆட்சி நடந்தது தமிழ்நாட்டுல? திமுக ஆட்சி நடத்திட்டு இருந்தது. திமுக ஆட்சி நடக்கலையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தானே திமுக ஆட்சி வந்தது. அப்ப அண்ணா திமுக பாஜக கூட்டணி கட்சி தான் ஆட்சியில் இருந்தது. ஏன் விட்டாங்க அவரை? யாரை கேட்டு விட்டாங்க? எதன் அடிப்படையில விட்டாங்க என்னன்னு தெரியல. மொத்தத்துல நாடு பூராவும் போதைப் பொருள் பல ஆயிரம் கோடிக்கு இறக்கம் செய்யப்பட்டு விநியோகம் செய்யப்படுகிறது.
அது குஜராத் துறைமுகம் என்பது எல்லோருக்கும் தெரியும், மோடிக்கும் தெரியும். அங்க எங்க புறப்படுதோ அதை தடுத்தாச்சுன்னா இந்தியா பூரா நின்ற போது ஏன் இங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பாங்க? அதை போய் தடுத்து நிறுத்தணும். மோடி என்ன நினைக்கிறாருன்னா, இந்த மாதிரியான விஷயங்களை பேசி அல்லது எதிர்கட்சியில சேர்ந்த கட்சி தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்க வீட்டுல அமலாக்கத்துறையை பயன்படுத்தி சோதனை போட்டு அதன் மூலமாக தனது ஆட்சியை தக்க வைத்துள்ளார். உதாரணமா ராமநாதபுரம் மாவட்டம் indian யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகுதியில ஏற்கனவே வெற்றி பெற்றவர் நவாஸ் கனி, அவர் தான் எம்பியா இருக்காரு. இப்ப திரும்பவும் அந்த கட்சி, அவர் அதேமா தமிழ்நாட்டுல முதல் முதல்ல வேட்பாளர் அறிவித்த கட்சி தான் அந்த கட்சி தான். நவாஸ் கனி தான் மீண்டும் போட்டியிடுகிறாரு. அவங்க இந்த கூரிய நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன இன்னைக்கு நேற்று நடத்துறாங்க, நீண்ட காலமா நடத்திட்டு இருக்காங்க. இவ்வளவு நாளா சோதனை கூட ஏன் இப்ப திடீர்னு போய் சோதனை? அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அந்த லாட்டரி சீட்டு மார்ட்டினுடைய மருமகன், என்ன திடீர்னு என்ன திடீர் சோதனை? மார்ட்டின் மீது ஏற்கனவே வழக்கெல்லாம் இருக்குது, இவரும் அவரோட கூட இருந்தவங்க தான். திடீர்னு ஏன் அப்படி சோதனை? இப்படி எல்லாம் செய்து இப்படி எல்லாம் செய்து அதை களங்கப்படுத்துவதன் மூலமாக தங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம் என பாஜக நினைக்கிறது, மோடி விரும்புகிறார். இவையெல்லாம் ஒருபோதும் வெற்றி பெறாது.
வேட்பாளர் பட்டியல்
யாரு? நாங்க எங்க கட்சியா? அநேகமாக வருகிற பதினெட்டாம் தேதி நாளை மறுநாள் வெளியிடப்படும். ஆ நல்ல கேள்வி. நம்முடைய வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய சிலிண்டர் ரெண்டாயிரத்தி பதினாலுல அதனுடைய விலை நானூறு ரூபாய். அது படிப்படியாக ஆயிரத்தி இருநூறு வரை உயர்த்தப்பட்டது. ஆயிரத்தி இருநூறு வரை உயர்த்திட்டு திடீர்னு இப்ப நூறு ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பெட்ரோல் டீசலுக்கான விலை ரெண்டு ரூபாய் குறைக்கப்பட்டிருக்குது. நேற்றைய முன்தினம் ரெண்டு ரூபாய் குறைக்கப்பட்டு நேற்றிலிருந்து அமலுக்கு வந்திருக்கிறது. இதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன விலை வித்தது என்பதற்கு தெரியும். ஒவ்வொரு முறை விலையேற்றம் செய்யப்படுகிற பொழுதும் ஒன்றிய அரசாங்கம் அல்லது அது துறைக்குரிய அமைச்சர் என்ன சொல்வார்னா, இந்த விலையேற்றத்திற்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இது எண்ணெய் நிறுவனங்கள் தீர்மானிக்கின்றன அப்படிதான் இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப எண்ணெய் நிறுவனங்கள் தான் தீர்மானிக்கிறது என்று சொல்லிவிட்டு நேற்று முன்தினம் என்ன சொல்கிறார்கள், ரெண்டு ரூபாயே குறைக்க வேண்டும் என்று எண்ணெய் நிறுவனங்களுக்கு நாங்கள் உத்தரவிட்டிருக்கோம்னு சொல்றாங்க.
விலை ஏற்றத்துக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. விலையை குறைக்கிறதுக்கு இவங்களுக்கு எப்படி சம்பந்தம் இருக்க முடியும்? இது எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒட்டகத்தின் மீது அதனுடைய முதலாளி தாங்க முடியாத சுமையை ஏற்றுவார். ஒட்டகம் நெளியும், வலி தாங்க முடியாமல் கணம் தாங்க முடியாமல் நெளியும். அது நெளியறதை பார்த்துட்டு முதலாளி என்ன பண்ணார்னா, அது கண்ணுக்கு தெரியற மாதிரி ஒரு குண்டூசி எடுத்துருவார். ஒரு குண்டூசி எடுத்து கண்ணில் காப்பார் சுமையிலிருந்து. ஒட்டகம் நினைத்துக் கொள்ளும், ஆ நம்ம முதுகுல இருந்த சுமையை பூரா நம்ம முதலாளி நம்ம மீது இறக்கப்பட்டு குறைச்சிட்டாரு என்று ஒட்டகம் கருதும். ஒட்டகத்தால பகுத்தறிவா சிந்திக்க முடியாது. மனிதர்கள் பகுத்தறிவோடு சிந்திப்பவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுல சிலிண்டர் என்ன விலை, பெட்ரோல் டீசல் என்ன விலை, இன்றைக்கு என்ன விலை, அதிலிருந்து எவ்வளவு குறைக்கப்பட்டிருக்கிறது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, தேர்தல் வரும் பின்னே பெட்ரோல் டீசல் விலை குறையும் முன்னால, அது மாதிரி சிலிண்டர் விலை குறையும். தேர்தலுக்காக நடத்தப்படுகிற அயோக்கியத்தனமான நாடகம். கருத்து கணிப்பு BJP தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லுது. கிளி ஜோசியக்காரு BJP தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு. கைரேகை பாக்குறவரும் அதுதான் சொல்றாரு. ஜாதகம் பார்த்து சொல்றவரும் அப்படிதான் சொல்லி சொல்றாங்க. மக்கள் இதையெல்லாம் பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க. இது ஓட்டு என்ற நிலைக்கு தெரியும் எது சரி எது தப்பு என்பது ஓட்டு என்ற நிலைக்கு தெரியும். நாட்டு மக்கள் அத்தனை பேரும் மிகுந்த கோபத்தில் இருக்கிறார்கள். மோடி ஆட்சியின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அந்த கோபத்தை வெளிப்படுத்துவது துப்பாக்கியால் தூக்கி சுடுவதல்ல, வாக்களிப்பதன் மூலமாக வெளிப்படுத்துவார்கள். நாட்டு மக்கள் நிச்சயமாக எதிராக வாக்களிப்பார். தமிழ்நாடு கருத்து கணிப்பு நாங்க எங்கேயும் சொல்ல, தமிழ்நாடு கருத்து எங்களுக்கு சாதகம் நாங்க சொல்லலன்னு கருத்து கணிப்பை ஆதரித்து நாங்கள் எங்கேயும் பேசல. நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று நாங்கள் நம்பிக்கையோடு கருத்து கணிப்பின் அடிப்படை.